Vijay வந்து அரசியலுக்கு வர்ற மாதிரி ஒரு செய்தி வந்தோடனே அவருடைய ஜாதகத்தை கணிச்சு பார்த்துருக்கோம். அவர் வந்து அரசியல் அவர் யோகம் வந்து அவர் ஜாதகத்தில் இருக்கு. இன்னைக்கு ஏன்னா அரசியல் வந்து இன்னைக்கு அவர் முதலமைச்சர் ஆகிட்டு அடுத்த நாள் அவர் இல்லைன்னா பரவாயில்ல அப்படின்ற மாதிரி கிடையாது. லைஃப் லாங் வரணும்னா அவருடைய ஜாதகத்தை முழுசாக அலைஸ் அனலைஸ் பண்ணி அவங்க தசாபுத்திகள்லாம் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது தான் அதை சொல்ல முடியுமா. கரூர் அப்படின்றது வந்து மீன ராசியை குறிக்கும்.
ம்.
ஓகேங்களா? இந்த மீன ராசியில சனி பகவான் சஞ்சரிக்கிறார். அப்போ அங்கே ஒரு பிரச்சனை நடக்கணும். ஓகேங்களா? இவர் கரூர் போனார், அங்கே ஒரு பிரச்சனை நடந்துருச்சு. அது இல்லாம அவரோட ஜாதகப்படி அவங்க தந்தை வந்து எப்பயுமே கூட இருக்கணும். அது வந்து அவருக்கு அதிர்ஷ்டம். அஸ்ட்ராலஜி படி அவருக்கு சரியான கைடன்ஸ் வேணும். அப்படி கைடன்ஸ் இருந்துச்சுன்னா அவருக்கு மிக வரக்கூடிய மிகப்பெரிய இழப்புகளெல்லாம் தவிர்க்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. இது எல்லாத்தையும் நம்ம எதிர்கட்சி யாரு இதெல்லாம் பார்க்கும்போது நம்ம அதை ப்ரிடிக்ட் பண்ணலாம். பட் வந்து விஜய்க்கு வெற்றி வாய்ப்புக்கான வாய்ப்புகள் உண்டு.
இருக்கு கண்டிப்பா.
அவருக்கு அரசியல் யோகம் உண்டு.
Bakthiprime நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா விஞ்ஞான ஜோதிடர் ஆம்பூர் வேல்முருகன் அவர்கள் தான் இருக்காரு. இவரை பத்தி சொல்லணும் அப்படின்னா கிட்டத்தட்ட முப்பது வருடங்களுக்கும் மேல ஜோதிட ரீதியான அனுபவம் கொண்டவர். இன்னும் நிறைய அரசியல் விஷயங்களை ரொம்ப நுணுக்கமா கணிச்சு சொல்லக்கூடிய திறமை வாய்ந்தவர். ஸோ இன்னைக்கும் அவர்கிட்ட நிறைய கணிப்புகளை கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். முதல்ல அவர் ஷோக்கு welcome பண்ணிடலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம்மா. நல்லா இருக்கம்மா.
Okay sir. So நீங்கள் நிறைய வந்து ஏற்கனவே அரசியல் ரீதியான விஷயத்த நிறைய பத்திரிகைகளில் வந்து ரொம்ப பிரபலமாக சொல்லியிருக்கீங்க. அதெல்லாம் சரியாகவும் இருந்திருக்கு. இன்றைக்கும் அதை பற்றி நம்ம நிறைய வந்து பேசலாம். ஓகே, இப்போ வந்து தமிழ்நாட்டு அரசியலில் நிறைய வந்து கொஞ்சம் மாற்றங்கள்லாம் நிகழும் அப்படின்னு சொல்லி நம்ம தமிழ் மக்கள் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க.
சொல்லுங்கம்மா.
இப்போ ரீசெண்டாக Vijay அவருடைய அந்த இஷ்யூ கூட நடந்திருக்கு. ஸோ ஒரு பக்கம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவர் ஜெயிப்பார் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் படத்தில் ஜெயிக்கலாம், பட் அரசியலில் ஜெயிக்கிறது அவ்வளோ சாதாரணம் இல்லைன்னு சொல்கிறவங்களும் ஒரு பக்கம் இருக்காங்க. ஒரு ஜோதிடராக அவருடைய ஜாதகத்தை வச்சு நீங்கள் என்ன கணிச்சிருக்கீங்க சார்?
Vijay வந்து அரசியலுக்கு வர்ற மாதிரி ஒரு செய்தி வந்தோடனே அவருடைய ஜாதகத்தை கணிச்சு பார்த்துருக்கோம். அவர் வந்து அரசியல் அவர் யோகம் வந்து அவர் ஜாதகத்தில் இருக்குது.
இருக்கு.
அரசியல் யோகம் இல்லாமல் வந்து இந்த விஷயம் அவர் அப்பயே சொல்லியிருப்பேன், இன்னைக்கு இல்லை. Vijay முதல்ல அரசியல் என்ட்ரி ஆகும்போதே அவருடைய ஜாதகத்தில் வந்து அரசியல் யோகம் இருக்கா, இல்லை ஒரு தம் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் ஆகக்கூடிய யோகம் இருக்கா, அது எல்லாம் கணிக்க தான் வேணும். ஓகேங்களா? அந்த மாதிரி பார்க்கும் பொழுது அவருடைய ஜாதகத்தில் அரசியல் யோகம் இருக்குது. கண்டிப்பாக அவர் அரசியலில் வந்து ஒரு ஆளாக வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயம் உண்டு.
ஸோ கண்டிப்பாக அவர் வந்து முயற்சி பண்ணாருன்னா ஜெயிக்கலாம்.
இல்லைங்கம்மா, எப்பயுமே எல்லோருக்குமே யோகங்கள் உண்டு. ஜாதகப்படி பார்த்தீங்கன்னா இப்போ விஜயகாந்த் அவருக்கு கூட அரசியலில் வந்து அவர் ஜாதகத்தில் அரசியல் யோகம் இருந்துச்சு.
ம்.
ஆனால் டைம் பீரியடுன்னு ஒன்று பார்க்கணும்.
ஓகே.
ஓகேங்களா? அந்த டைம் பீரியட் பார்த்தீங்கன்னா அவர் உள்ள என்ட்ரி ஆனார், மாசா ஜெயிச்சார். ஓகேங்களா? எதிர்கட்சியாக வர அளவு கூட வளர்ந்தார். பட் வந்து அவருக்கு நடக்கக்கூடிய தசாபுத்திகள்லாம் சரியாக இருந்துச்சுன்னா தான் அவங்க லைஃப்பில் லைஃப் லாங்காக நிற்க முடியும். ஏன்னா அது அவங்களுக்கு பிரச்சனைகள் வரும். அரசியலில் புதுசாக ஒருத்தர் வந்த உடனே எல்லாம் விட்டுட்டு அவர் அரசியல் வந்துட்டாருன்னு யாரும் பார்க்க மாட்டாங்க.
கண்டிப்பா.
ஓகேங்களா? அதுக்கு முன்னே அவர் வர்றதுக்கு நிறைய சவால்கள் வரும். எதிர் அவருக்கு எதிராக செயல்படக்கூடிய கட்சிகள் வந்து அவருக்கு நிறைய தடைகளை பிரச்சனைகளை ஏற்படுத்தும். அதெல்லாம் தாண்டி நம்ம ஜெயிக்கக்கூடிய சக்தி நம்ம ஜாதகத்தில் இருக்கணும். இன்னும் ஏன்னா அரசியல் வந்து இன்னைக்கு அவர் முதலமைச்சர் ஆகிட்டு அடுத்த நாள் அவர் இல்லைன்னா பரவாயில்ல அப்படின்ற மாதிரி கிடையாது. லைஃப் லாங் வரணும்னா அவருடைய ஜாதகத்தை முழுசாக அலைஸ் அனலைஸ் பண்ணி அவங்க தசாபுத்திகள்லாம் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது தான் அதை சொல்ல முடியுமா?
ரொம்ப கரெக்டா சொன்னீங்க.
ம்
இப்ப விஜயகாந்த் அவரை பத்தி சொன்னீங்க இல்லையா, அவர் வந்து வந்த புதுசுல நிஜமாவே வந்து ரொம்ப பிரபாதமா எதிர்பார்த்தாங்க எல்லாரும், கண்டிப்பா அவர் வந்து முதல்வரா வருவாரு அப்படின்னு சொல்லி.
ம் ம்
அவருக்கு அந்த யோகம் இருக்குன்னு நீங்களும் சொல்றீங்க. பட் என்ன காரணத்தினால வந்து இந்த மாதிரி ஒரு விஷயம் ஏற்பட்டுச்சு சார்?
இல்லை, ஆக்சுவலி வந்து எல்லா எல்லா நடிகர்களுக்குமே நான் வந்து அரசியலில் வரணுன்ற மாதிரி எண்ணங்கள் இருக்கலாம். ஆனால் விஜயகாந்தோடைய ஜாதகத்தில் அரசியல் யோகம் நிச்சயம் உண்டு, நான் இல்லைன்னு சொல்லலை.
ம்.
ஓகேங்களா? ஆனால் அவரை வழி நடத்தின ஜோதிடர் தான் தப்புமா.
ஓகே.
ஏன் அப்படின்னா விஜயகாந்தோட ஜாதகத்தில் அரசியல் யோகம் இருந்தாலும் அவருக்கு அது லா அது தொடர்ச்சியாக நீடிக்குமா அப்படின்றத பார்க்கணும். ஓகேங்களா? விஜயகாந்த் என்ன நான் விஜயகாந்துக்கு நான் கைட் பண்ணியிருந்தேன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணுல வேற மாதிரி சில முடிவுகள் எடுக்கக்கூடிய நிலைக்கு அவர் கொண்டு போயிருப்பேன்.
ஓகே.
ஓகேங்களா? ஏன்னா நம்ம ஜோதிடன்றது வந்து நம்ம நல்லா இருக்கிற நேரத்தில் நம்மளை பூஸ்ட் பண்ணுறதுக்கும் நமக்கு பிரச்சனை வரக்கூடிய நேரத்தில் நம்மளை காப்பாற்றுறதுக்கும் தான் ஜோசியம்.
ம்.
ஓகேங்களா? ஸோ ரெண்டாயிரத்தி பதிமூணுல அவருக்கு டைம் மாறுது விஜயகாந்துக்கு. ஸோ இந்த நேரத்தில் அவர் வேற எந்த மாதிரி முடிவு எடுத்தா அவர் நிற்க முடியும் அரசியல்ன்றதை முடிவு எடுத்துருக்கலாம். ஓகேங்களா? அப்போ அங்க விஜயகாந்துக்கு யார் வந்து கைட் பண்ணாங்களோ, எந்த ஜோசியர் அவர் கைட் பண்ணாரோ அந்த ஜோசியரோட தப்பு தான் விஜயகாந்துடைய எல்லா இழப்புக்கும் காரணம்.
வீழ்ச்சிக்கு காரணம்.
ஏன்னா எல்லாருக்குமே நீங்க ஸ்டடியா எடுத்து பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், கருணாநிதியோ அவர்கள், முதல் ஜெயலலிதா அவர்கள், அவங்க லைஃப்லயும் அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்க தான் செய்யும். அப்போ அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் வரும்போது அந்த டவுன்ஸை எப்படி ஹேண்டில் பண்றதுன்னு ஒரு ஜோதிடர் தான் கைட் பண்ண முடியும். ஓகேங்களா? ஸோ அங்க விஜயகாந்த் கைட் பண்ண ஜோதிடரோட தப்பு தான் விஜயகாந்தோடைய அழிவுக்கு காரணம். ஸோ அதே மாதிரி ஒரு அழிவு விஜய்க்கு வந்துடக்கூடாது அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா விஜயோட ஜாதகம் எனக்கு நல்லா தெரியும், நமக்கு நெட்ல அவைலபிளா இருக்கு.
ஆமா.
அவருடைய ஜாதகத்துல அவருடைய ஜாதகத்துல முதலமைச்சர் யோகம் அற்புதமா இருக்கு. ஒரு நாட்டை ஆளக்கூடிய அளவு, அது ஒரு தமிழ்நாட்டை ஆளக்கூடிய அளவுக்கு கெப்பாசிட்டி இருக்கிற ஒரு ஜாதகம் அது.
கெப்பாசிட்டி அவருக்கு. ம்.
ஆனா அவர் அவர் வந்து துரோகத்தால் வீழ்த்தப்படக்கூடிய ஜாதகம். ஓகேவா? துரோகத்தால அடி வாங்க, அதுக்கான நேரம் வரும்போது அது நடக்கும்.
இன்னைக்கு இன்னைக்கு அது நடக்கலனாலும் அவருக்கான அதுக்கான நேரம் வரும்போது அது நடக்கும். ஸோ அவர் ஒரு சரியான கைடன்ஸ் எடுத்துட்டு, ஒரு அஸ்ட்ராலஜரோட சரியான கைடன்ஸ் எடுத்துக்கிட்டு அதுக்கான பரிகாரங்கள், மற்ற கைடன்ஸ், அதாவது வந்து எப்பவுமே அஸ்ட்ராலஜி வந்து வெறும் பரிகாரங்கள் மட்டும் இல்லை, எந்த நேரத்தில் எந்த விஷயத்தை பண்ணணுன்றது வந்து ஜோதிடர் தான் ஜோதிடம் தான் சொல்லும்.
ஓகே.
ஓகேங்களா? ஸோ அந்த கைடன்ஸ் அவர் கரெக்டாக ஃபாலோ பண்ணும்போது பிரச்சனைகள் வரும்போது தப்பிக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஓகேங்களா? இப்போ இந்த கரூர்ல போயிட்டு இந்த மாதிரி பிரச்சனை ஆச்சு. ஸோ கரூர் கரூர் அப்படின்றது வந்து மீனராசியை குறிக்கும்.
ம்.
ஓகேங்களா? இந்த மீனராசியில சனி பகவான் சஞ்சரிக்கிறார். அப்போ அங்க ஒரு பிரச்சனை நடக்கணும். ஓகேங்களா? இவர் கரூர் போனார், அங்க ஒரு பிரச்சனை நடந்துருச்சு. கிரியேட் அது அது தானா நடந்ததோ இல்லை எப்படி நடந்ததோ அது நமக்கு தேவையில்லாத விஷயம். பட் பிளானட்டரி பொசிஷன் படி பார்க்கும்போது இந்த சனியோட தாக்கம், ஓகேங்களா, மீனராசின்றது கரூரை சொல்லுவோம். அங்க சனி இருக்கிறதுனால அங்க வந்து ஒரு பிரச்சனை வரும். ஸோ இது ஜோதிடத்தின் மூலம் முன்னாடியே நம்ம இந்த இடத்துல போனால் நமக்கு ஏதாவது பிரச்சனை வரும்போது கண்டி கண்டிப்பாக கணிக்க முடியும். ஓகேங்களா? ஸோ அவருக்கு ஒரு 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 மூவ்மெண்ட் பண்றதுக்கும் அவருக்கு ஒரு சரியான அஸ்ட்ராலஜர் வேணும். நம்ம
ஸோ இப்போ அது முன்னாடியே வந்து அவர் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக நீங்கள் சொல்கிற மாதிரி கொஞ்சம் அந்த ஜாதக ரீதியாக பார்த்துருந்தாருன்னா இந்த சம்பவத்தை தடுத்திருக்கலாம் அப்படின்றீங்க.
ஓரளவுக்கு, அதாவது வந்து எப்பவுமே எந்த விஷயத்தையும் ஹண்ட்ரட் பர்சன்ட் முடியாது, முடிஞ்ச வரைக்கும் நம்ம கேர்ஃபுல்லாக இருந்துக்கலாம். ஆனா விஜய்க்கு சரியான ஜோதிடர் இல்லைன்னா அவரு அவருக்கு மட்டும் இல்லை, அவங்க தந்தைக்கும் சொல்லிக்கிறேன், அவர் சந்திரசேகர் சாருக்கும் சொல்லிக்கிறேன், விஜய்க்கு வந்து சரியான ஜோதிடரோட கைடன்ஸ் கிடைக்கலன்னா அவருடைய தோல்வியும் பிரச்சனை, அவர் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகளும் விஜயகாந்த் போலவே இருக்கும். கவனமா இருந்துக்கணும்.
இப்போ அந்த பிரச்சாரத்தில் நடந்த பிரச்சனையை பற்றி பேசுவோம் சார். இவ்வளோ இழப்பு வந்து நமக்கு ஏற்பட்டிருக்கு.
ம்
இது வந்து எதனால? இதை ஜாதக ரீதியாக வந்து நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்ல ஜாதக ரீதியானா ரெண்டு விஷயம் இருக்குங்க இதுல. அதாவது வந்து Vijay வந்து ஒரு அரசு ஒரு நடிகர், அவர் ஒரு கட்சி தொடங்கியிருக்கார் அப்படின்னு மக்கள் எல்லாமே பார்த்துட்டு இருந்த நேரத்துல இது வந்து இப்போ ஒரு விஜயோட Vijay பார்க்க திரண்ட கூட்டத்தால இவ்வளவு பிரச்சனைகள் அப்படின்னு இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்திருக்கு அப்படின்னும் போது Vijay வந்து எல்லாராலையும் ஃபோக்கஸ் பண்ணப்படக்கூடாது. அப்போ வந்து Vijay வந்து ஒரு பெரிய அரசியல் தலைவரா உருவெடுக்க இது ஒரு வழியாகவும் பாசிட்டிவாகவும் அமையும். ஓகேவா? இல்ல Vijay தாக்கு Vijay அது எப்படி நடந்ததோ அப்படின்றது அது அடுத்த விஷயம். இப்போ Vijay வந்து எல்லாருமே பார்க்கக்கூடிய நிலைமை வந்துருச்சு. இது வந்து ஒரு பாசிட்டிவ் அமையறதுக்கான வாய்ப்புகளும் உண்டு. ஸோ இப்போ விஜயோட ஜாதகப்படி பார்க்கும்போது இந்த இது இது வந்து பாசிட்டிவான டைம் தான். இப்போ போகிற டைம் அவருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எண்டு வரைக்குமே அவர் போகக்கூடிய டைம் வந்து பாசிட்டிவான டைம் தான். ஏன்னா அவங்களுக்கு இவர் அஷ்டம சனியெல்லாம் முடிஞ்சு இப்போ போகிற டைம் வந்து நல்லா இருக்கு விஜய்க்கு. ஓகேங்களா? ஸோ இது வந்து அவர் தூ அடுத்த அடுத்த லெவலுக்கு தான் கொண்டு போகும் அரசியலில். வீழ்ச்சி எல்லாம் ஒன்றும் பெருசாக இப்பத்துக்கு கிடையாது.
இப்போதைக்கு
ஆனால் வீழ்ச்சியும் துரோகமும் நிச்சயம் விஜய்க்கு, அதனால மிகப்பெரிய இழப்புகள் உண்டு. இப்பவே விஜயா இருந்தாலும் சரி, ஆக்டர் விஜயா இருந்தாலும் சரி, இல்லை அவங்க அவங்க தந்தை சந்திரசேகர் இருந்தாலும் அந்த விஷயத்துல சரியா ஒரு நல்ல ஜோதிடரை பார்த்து அதை கரெக்ட் பண்ணலன்னா, அதுக்கான வழிகளை மேற்கொள்ளலைன்னா நிச்சயம் விஜயகாந்த் போல் ஒரு முடிவு விஜய்க்கு உண்டு.
தந்தை. ஓகே சார், அதுல வந்து அவர் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருந்துக்கணும்.
ஆமா.
இப்ப இந்த சம்பவம் வந்து Vijay அவருடைய அரசியலுக்கு வந்து கடுமையான விமர்சனத்தை கொண்டு வந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம்.
ம்
ஸோ இது வந்து அவருடைய ஜாதகத்துல என்ன கிரகநிலை வந்து எப்படி இருக்கு இந்த சமயத்துல சார்?
இல்லைம்மா, நீங்க விஜய்க்கு வந்து இது பாசிட்டிவாக தான் அமையும். நீங்க விஜய்க்கு வந்து Vijay Vijay வந்து மக்களை இப்போ யாருமே குறை சொல்ல மாட்டாங்க. விஜய்க்கு வந்து இந்த விஷயம் பாசிட்டிவாக தான் அமையும். ஓகேங்களா? நம்ம வேணா வருத்தப்படலாம். ஆனால் Vijay வந்து இன்னைக்கு இந்திய அளவுல உலக அளவுல பேசக்கூடிய ஒரு நபராக மாறி இருக்காரு இந்த இந்த ஒரு கூட்டத்தால், இந்த ஒரு பிரச்சனையால.
ம். ஆமா.
ஓகேங்களா? அதனால விஜய்க்கு வந்து இது பாசிட்டிவ் தானே. ஏன்னா Vijay வேணா பயப்படலாம், திரும்ப எங்கன்னா போனா நம்ம ஏதாவது பேசினா என்ன நடக்குமோ அப்படின்ட்டு ஒரு பயம் இன்னொரு விஜய்க்கு ஏற்படலாம். ஆனா Vijay வந்து இன்னும் பிரபலம் ஆகிறார். ஒரு மோடி ஃபோன் ஒரு ஒரு நாட்டின் பிரதம அமைச்சர் ஃபோன் பண்ணி இந்த மாதிரி விஷயம் நடந்திருக்கு, என்ன ஆச்சு அப்படின்னு கேட்குறாங்க. ஓகேங்களா? மக்களிடையே ஒரு நாள்லயே பயங்கர பிரபலம் ஆகுது. ஸோ Vijay வந்து இதனால வந்து விஜய்க்கு பாசிட்டிவான விஷயங்கள் தான் நடக்கும். அவரோட டைம் அப்படிதான் இருக்கு. அதனால Vijay கவலைப்படுறது. ஆனா Vijay Vijay மனசுக்குள்ள ஒரு பயம் வந்துடும் இல்லையா? ஓகேங்களா? ஸோ நம்ம திரும்பி எங்கன்னா போகும்போது கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும். அதை வந்து பாசிட்டிவா எடுத்துக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி என்ன, ஏன்னா Vijay வந்து இப்போதான் ஃபுல்லா ஜோ இதுல இதுல என்டர் ஆகுறாரு அரசியல்ல.
ஆமா.
அவருக்கு ஆயிரம் படம் பண்ணியிருக்கலாம். அதாவது வந்து நம்ம ஒரு நடிப்பு வேற ரியல், ஏன்னா அங்கே டைரக்டர் சொல்லி கொடுப்பாங்க, இங்க எந்த டைரக்டரும் கிடையாது.
ம்.
புரியுதா இல்லையா? இந்த மாதிரி சுச்சுவேஷன்ல இப்படிதான் இருக்கும். அவங்க ஃபைன் ஃபைன் டியூன் பண்ணி தான் எடுக்கிறாங்க. இந்த மாதிரி இருந்தால் நம்ம ஒரு ஹீரோனா ஹீரோயிசம் இருக்கும் அப்படிங்க. எங்கே இப்போ Vijay வந்து இப்போ அங்கே வந்து அங்கே ஹீரோயிசத்தெல்லாம் காமிக்க முடியாது. ஓகேங்களா? ரியலாக நடக்கிறத நம்ம ஹேண்டில் பண்ணோம். அப்போது தடுமாற்றம் வரும், பயம் வரும். ஓகேங்களா? ஸோ அந்த இடத்துல Vijay வந்து எப்படி பிஹேவ் பண்ணணும் அப்படின்றதெல்லாம் இப்போ இந்த இடத்துல வந்து ஜெயலலிதா மேடம் நம்ம விட்டுருந்தோம்னா அவங்க ஸ்டார்டிங் ஸ்டேஜில் ஒரு மாதிரி பிஹேவ் பண்ணிருப்பாங்க. அவங்களும் இப்படி தான் ஓடி இருப்பாங்க, கிளம்பி விட்டு கிளம்பியிருப்பாங்க அந்த இடத்த விட்டு.
கண்டிப்பா.
பட்டு அவங்க ஒரு பெரிய லெவலுக்கு வந்த பின்னாடி அவங்க வேற மாதிரி ஹேண்டில் பண்ணியிருப்பாங்க. ஸோ இப்போ Vijay உள்ளே என்ட்ரு ஆகிறதுனால இந்த மாதிரி பிரச்சனைகள் ஹேண்டில் பண்ண தெரியல, முடியல. அது சரியான கைடன்ஸ் இல்லை அவருக்கு.
ம்.
ஓகேங்களா? அது இல்லாம அவரோட ஜாதகப்படி அவங்க தந்தை வந்து எப்பயுமே கூட இருக்கணும். அது வந்து அவருக்கு அதிர்ஷ்டம்.
ஓகே.
விஜயோட ஜாதகத்துல அவங்க அப்பா கூட இருக்கிறது மிகப்பெரிய அதிர்ஷ்டம் அவருக்கு. அவரை கூட சேர்த்துக்கிட்டாருனாவே திரும்ப பழைய மாதிரி எல்லாம் ஒன்னா அவங்க அப்பாவோட சேர்த்துக்கிட்டாவே இவர் ஜெயிக்க ஜெயிக்க ஆரம்பிப்பார். ஓகேங்களா? அதே மாதிரி அவருக்கு சரியான நேரத்துல சரியா இந்த நேரத்துல இந்த மாதிரி நடக்க வாய்ப்பு இருக்கு, இந்த இடத்துல இப்படி பண்ணணும், அஸ்ட்ராலஜி படி அவருக்கு சரியான கைடன்ஸ் வேணும். அப்படி கைடன்ஸ் இருந்துச்சுன்னா அவருக்கு மிக வரக்கூடிய மிகப்பெரிய இழப்புகளெல்லாம் தவிர்க்கக்கூடிய வாய்ப்பு உண்டு.
ஓகே. பெரிய இழப்புகள்னா எந்த மாதிரி சார்? அவர்?
நான் தான் சொன்னேன், விஜயகாந்த் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டூ தௌசண்ட் சிக்ஸ் நம்ம அவர் உள்ள வரும்போதெல்லாம் மாஸ் என்ட்ரி.
ஆமா.
ஓகேங்களா? யாருக்கும் ஒரு பயப்படாத ஒரு சிம்ம கர்ஜனை அது வந்து okay, equal to Jayalalithaa madam.
M
ஓகேங்களா? அப்படி இருந்த மாஸ் என்ட்ரி உள்ள வந்து எதிர்கட்சி ஆயிட்டு அப்புறம் பார்த்தீங்கன்னா எங்க இருக்காருன்னு தெரியாத போச்சு, எப்படி இருக்காரு அப்படின்னு எல்லாம் யோசிக்கக்கூடிய நிலைமை வந்துடுச்சு இல்லையா?
ஆமா,
ஸோ அந்த நிலைமை விஜய்க்கு வந்துடக்கூடாது. ஏன்னா அவர் ஜாதகம் அதை காட்டுது, முன்னாடியே இப்போ காட்டுது. இப்போ நான் வந்து அப்போ சொல்லியிருந்தா யாரும் நம்பியிருக்க மாட்டாங்க. ஆனால் ரெண்டாயிரத்தி பதிமூணுல விஜய் விஜயகாந்த் ஜாதகத்தை நான் ப்ரிடிக்ட் பண்ணியிருந்தேன்னா, சார் உஷாரா இருந்துக்குங்க, இந்த மாதிரி ஒரு பெரிய பிரச்சனை காத்துட்டு இருக்கு, அதை அவாய்ட் பண்றதுக்கு இதெல்லாம் பண்ணலாம், இந்த மாதிரி விஷயங்கள் இருந்து எஸ்கேப் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு நான் கைட் பண்ணியிருப்பேன். இப்பயும் விஜய்க்கு அதான் சொல்றேன். விஜய்க்கு வந்து இப்போ உள்ள என்ட்ரானது இப்போ போற டைம்ல சில விஷயம்லாம் சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும். ஆனால் பெரிய அடி இருக்கு, அது முன்னாடி இருந்தே அதை ஓ அதை அதை சரி பண்றதுக்கும் வழிகளும் உண்டு. அது முன்னாடி இருந்தே சரியா கைட் பண்ணா Vijay பெரிய ஆளா கொண்டு வரலாம். இல்லைன்னா எப்பவுமே நம்ம அதாவது ஒரு ஒரு குழந்தை எப்படி வளருதுன்றது அவங்க அப்பா அம்மா கொடுக்குற கைடன்ஸ்ல இருக்கு. ஓகேங்களா? ஒரு அரசியல் தலைவர் எப்படி உருவாகிறான்ற உருவாகிறான்றது நீங்க எல்லாருமே இப்போ வந்து மோடி உண்மையான அரசியல் தலைவரானா இல்லை, மோடிக்கு யார் கைட் பண்ணாங்க அவங்க தான் அரசியல் சாணக்கியன்னு ஒரு சாணக்கியத்தனம் யார் கரெக்டாக கைட் பண்றாங்களோ அவங்க தான்.
கரெக்டா கைட் பண்ணியிருக்காங்க.
அவங்க ஜோதிடமும் பா ஜோதிடமும் நாலேஜும் இருக்கணும், அரசியல் நாலேஜும் இருக்கணும். அப்போ இங்க விஜய்க்கு சரியாக கைட் பண்ணா Vijay பெரிய ஆள் ஆகலாம், இல்லைன்னா விஜய்க்கு அடி விழும்.
இப்ப ஜாதகப்படி வந்து திரைத்துறையில அவர் மிகப்பெரிய சாதனையை படைச்சிட்டாரு. எப்படி சொல்றது, இது வரைக்கும் யாரும் பண்ணாத ஒரு ரெக்கார்டை தமிழ் சினிமால அவர் பண்ணிட்டாருன்னே சொல்லலாம். ஸோ அதே மாதிரி அரசியல்லையும் வந்து அவர் ரெக்கார்ட் பண்ணுவாரா?
இல்லைம்மா, ரெக்கார்ட் பண்றது இப்போ விஜயகாந்தும் ரெக்கார்ட் பண்ணாருங்க,
கண்டிப்பா அதே மாதிரி தான்
விஜயகாந்த் ரெக்கார்ட் பண்ணாருங்க, ரெக்கார்ட் பண்ணலையா என்ன? விஜயகாந்த் மாஸ் என்ட்ரி, புரியுதா இல்லையா?
பண்ணாரு. கண்டிப்பா.
இவரும் ரெக்கார்ட் பண்ணுவாருங்க, ஆனா நிலைக்குமா?
ஆனா
ஓகேவா? நிலைக்குமா? ஏன்னா நீங்க வளர நீ வந்து ஒரு ஒருத்தரை நீ ஒருத்தரை தாண்டி வளர்றனா அவன் இழுக்க தான் செய்வான். அதுதான் அரசியல். ஓகேங்களா? அப்படின்னும் போது அதை தாண்டி ஜெயிக்கிற அளவுக்கு நமக்கு திறமை இருக்கணும். ஓகேவா? அந்த திறமை நம்ம வந்து பெரிய ஆள் ஆகிறது மட்டும் இல்லை, அதை நிலைக்க வச்சுக்கிறதுல திறமை இருக்கணும்.
கண்டிப்பா.
ஸோ அந்த விஜய்க்கு வந்து அதுக்கு கிரகநிலை ஒத்துழைக்கணும். விஜய்க்கு வந்து அவர் அரசியலில் வருவார், பெரிய மா இத்தனை இந்த அளவு கூட்டம் வருது, எல்லாருக்குமே பயம் வந்துடும் இல்லையா? அரசியலில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே எங்க இவ்வளோ இவ்வளோ கூட்டம் வரும்போது எல்லாருக்கும் பயம் வந்துடும் இல்லையா?
ஆமா.
அந்த பயம் ஒன்று இருக்கு. அந்த பயம் இவருக்கு எதிராகவும் செயல்படுவாங்க. இது நேச்சர். அரசியல்னா அதுதான் அரசியல். ஓகேங்களா? அப்படின்னும் போது அதை தாண்டி ஜெயிக்கக்கூடிய வள வல் வலிமை வந்து ஜாதகத்துல இருக்கணும். அவங்க அதுதான் நான் முதல்ல சொல்றேன். அவருக்கு அரசியலில் என்ட்ரி ஆகிறதுக்கோ அரசியல வளர்றதுக்கோ வாய்ப்புகள் உண்டு. அதே நேரத்துல விஜயகாந்துக்கு எப்படி அடி விழுந்ததோ அதே விழும். அதை காப்பாற்றணும்னா ஜோதிடரோட கைடன்ஸ் வேணும்.
இப்ப நீங்க வந்து சொன்னீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் Vijay அவருடைய ஜாதகத்துல நல்ல நேரம் நடக்குது. ஸோ அதுக்குள்ள அவர் வந்து நல்ல முயற்சி பண்ணி கொஞ்சம் நல்லா வந்து அரசியல் கத்துக்கிட்டாரு அப்படின்னா அதுக்குள்ள ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அவருக்கு அமையுமா?
இல்லைம்மா, அவர் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதெல்லாம் கூட இருக்கலாமா? நான் என்ன சொல்ல வரேன்னா, நீங்கள் வந்து ஒரு ஒரு நாளில் வந்து ஒரு மக்களுடைய முழு மனநிலையை மாற்றிட முடியாது.
ம். ம்.
ஓகேங்களா?
ஆமா.
அது வந்து அவரோட அதிர்ஷ்டம். அவர் முதலமைச்சர், அவருக்கு அவருக்கு அந்த பீரியட் ஆஃப் டைம் நல்லா இருக்கு. ஓகேங்களா? அவர் வர்றதுக்கு ஒன்று வாய்ப்பு இல்லை. அது புது என்ட்ரின்னும் போது பெரிய அளவு ஓட்டு வராமல் கூட போகலாம். ஏன்னா எல்லாருமே விஜய்க்கு போகணும்னு அவசியம் கிடையாது இல்லையா?
கண்டிப்பா.
மற்ற கட்சிகளும் இருக்கு இல்லையா? ஸோ அவங்க அது வந்து நம்மளாம் கூட்டணிகள் யார் யார் கூட்டணிகள் இருக்கிறாங்க, இது எல்லாத்தையும் நம்ம எதிர்கட்சி யாரு, இதெல்லாம் பார்க்கும்போது நம்ம அதை ப்ரிடிக்ட் பண்ணலாம். பட் வந்து விஜய்க்கு வெற்றி வாய்ப்புக்கான வாய்ப்புகள் உண்டு, அவருக்கு அரசியல் யோகம் உண்டு.
இருக்கு கண்டிப்பா. ஓகே.
ம்
ஸோ அவர் வந்து என்ன மாதிரியான சில விஷயங்கள் தெய்வ வழிபாடு அந்த மாதிரிலாம் கொஞ்சம் அவர் இதெல்லாம் ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணணும்னு ஏதாவது இருக்கா அவர் ஜாதகப்படி?
இல்லை, தெய்வ வழிபாடெல்லாம் விடுங்கம்மா. தெய்வ வழிபாடுன்றதெல்லாம் பரிகாரங்கள், இதெல்லாம் வந்து பொதுவான விஷயங்கள். நீங்கள் அரசியலுக்கு வர்றதுக்கு அவங்க ஜாதகத்தில் யோகம் இருந்தால் அது நடக்கும். எல்லாருமே அரசியல்வாதிட முடியாது.
அது இயற்கையாகவே இருக்கணும்.
அதெல்லாம் இயற்கையாகவே படைப்பு அதெல்லாம்.
ம்.
ஓகேங்களா? அதனால வந்து தெய்வ வழிபாடு இங்கே அது அரசியலுக்கு வர்றதுக்கு தெய்வ வழிபாடுலாம் கிடையாது.
ஓகே.
ஓகேங்களா? ஆனால் அவங்க அரசியலில் நிற்கணும் அப்படின்னா அதை அந்த துறையில் இவர் நிற்கணும்னா இவருக்கு டைம் சரியில்லை, பின்ன பிற்கால எதிர்காலத்தில் டைம் சரியில்லாமல் போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால இன்னைக்கு அப்புறமா இன்னைக்கு நாளைக்கு தானே அப்படின்னு விட்டாலும் பிரச்சனை தான். ஸோ அப்போ அதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்றது அதெல்லாம் ஜாதகத்தோட சீக்ரெட். அதெல்லாம் நம்ம இங்கே வெளியே சொல்ல முடியாது.
அதை சொல்ல முடியாது.
ஆமாம்.
ஓகே. இப்போ அவருக்கு ஈக்குவலாக வந்து அரசியலில் காம்படிஷன் தரக்கூடியவங்க யாருடைய ஜாதகம் அவருக்கு ஈக்குவலாக பலமாக இருக்குன்னு சொல்லலாம் சார்?
இல்லைங்கம்மா, நீங்கள் அரசியலில் பார்த்தீங்கன்னா Vijay வந்து இப்போதான் வளர்றாரு. வளர்ந்தவங்க ஏற்கனவே இருக்கிறாங்க.
ம்.
புரியுதா இல்லைங்களா? இப்போ நீங்கள் இப்போ தற்போதைய தமிழக முதல்வர் ஜாதகமாக இருந்தாலும் சரி, அவருக்கு அடுத்து எப்படி இருந்தாலும் உதயநிதி ஸ்டாலின் அவரோட ஜாதகம் பயங்கர ஸ்ட்ராங்காக இருக்குது. உதயநிதி ஸ்டாலின்.
ஸ்ட்ராங்காக இருக்கு.
ஸோ முன்ன ம இப்போத்துக்கு எதிர்க்க எதிர்க்க இருக்கிறது முன்னாடி அண்ணாமலை இருந்தார். அண்ணாமலை இப்போ வந்து அடுத்து உள்ள என்ட்ரி ஆக போகிறாரா என்னன்னு நமக்கு தெரியாது.
ம்.
ஸோ நம்ம வந்து ஒரு எலெக்ஷனில் டூ தௌசண்ட் சிக்ஸ் டுவெண்ட்டி சிக்ஸில் யார் ஜெயிப்பாங்கன்னா யார் நிற்கிறாங்க, யார் ஆளுங்கட்சி, யார் எதிர்கட்சி, ஓகேங்களா, இது கூட்டணி என்ன, இதெல்லாம் ஃபிக்ஸ் பண்ண பின்னாடி தான் அதை நம்ம கன்வே பண்ண முடியும். ஆனால் நீங்கள் என்னதான் பண்ணாலும் உதயநிதி ஸ்டாலின் வந்து முதலமைச்சர் ஜாதகம் தான். அது வந்து ஒரு நாட்டை ஆளக்கூடிய தகுதி உள்ள ஜாதகம்.
இருக்கு அவரோட ஜாதகத்துல.
ஆமாம், அவரோட ஜாதகத்தில். இவரோட ஜாதகத்திலும் அரசியலில் ஒரு ஜொலிக்கக்கூடிய ஜாதகம் தான். யார்? விஜயோட ஜாதகம்.